ஒன்னு நூத்தி அஞ்சி நூத்தி அறுபத்தி ஆறு ஐம்பது ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி அஞ்சி ஐம்பத்தி ஆறு அறுபது அறுபத்தி ஒன்னு அறுபத்தி அஞ்சி அறுபத்தி ஆறு எழுபது எழுபத்தி ஒன்னு எழுபத்தி அஞ்சி எழுபத்தி ஆறு எம்பது எம்பத்தி ஒன்னு எம்பத்தி அஞ்சி எம்பத்தி ஆறு தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி அஞ்சி தொண்ணூத்தி ஆறு இருபத்தி ஒன்னு இருபத்தி ஒன்னு இரண்டாயிரம் മൂന്ന് അയ്യായിരം ആറ് ഏഴ് എട്ട് ഒമ്പത് പത്ത് പതിനഞ്ച് പതിനാറ് ഇരുപത് ഇരുപത്തൊന്ന് അമ്പത് അമ്പത്തഞ്ച് അറുപത് ഇരുപത്തൊന്ന് അറുപത് അറുപത്തൊന്ന് അറുപത്തഞ്ച് അറുപത്താറ് അറുപത്തൊമ്പത് എഴുപത് എഴുപത്തഞ്ച് എഴുപത്താറ് എൺപത് എത്തി അഞ്ച് ഇരുപത്തൊന്ന് എൺപത്തഞ്ച് എൺപത്തി ആറ് ലക്ഷം ഒന്ന് ആയിരം അഞ്ച് ആറ് പത്ത് પદ પછી પદારું જ મુપદેમજેમ મુપત நாற்பது நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு എഴുപത്തിരണ്ട് എഴുപത്തി മൂന്ന് എഴുപത്തിനാല് ഇരുപത്തഞ്ച് എഴുപത്തി ആറ് എഴുപത്തി ഏഴ് എഴുപത്തെട്ട് എഴുപത്തൊമ്പത് എൺപത് എൺപത്തി ഒന്ന് എൺപത്തിരണ്ട് എൺപത്തിമൂന്ന് എൺപത്തിനാല് എൺപത്തഞ്ച് എൺപത്തി ആറ് എൺപത്തേഴ് എൺപത്തെട്ട് എൺപത്തൊമ്പത് തൊണ്ണൂറ് തൊണ്ണൂറ്റൊന്ന് തൊണ്ണൂറ്റി രണ്ട് തൊണ്ണൂറ്റിമൂന്ന് തൊണ്ണൂറ്റിനാല് തൊണ്ണൂറ്റഞ്ച് തൊണ്ണൂറ്റാറ് തൊണ്ണൂറ്റേഴ് തൊണ്ണൂറ്റെട്ട് തൊണ്ണൂറ്റൊമ്പത് ഇരുപത്തി നാല് ഇരുപത്തിനാല് ആയിരം ஆயிரம் இருபத்தி நாலு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்திரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது இருபத்தி நாலு முப்பது முப்பத்தொன்று முப்பத்திரெண்டு முப்பத்தஞ்சு